பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. சூப்பர் டூப்பர் ஹிட் இந்த சாங்கு. இன்றைக்கும் இந்த பாடல்களை கேட்டு மயங்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அவ்வளோ அருமையான ஒரு காம்பினேஷன். சரி நேயர்களே, இன்றைக்கி நம்ம சிவரஞ்சனியில் அமைந்திருந்த சில ராகங்களை பற்றி பாடி முடிச்சிட்டோம். அடுத்த எபிசோடில் வேற ஒரு ராகத்தை பற்றி நான் உங்களுக்கு பாடி காமிக்கிறேன். எப்பவும் போல் இந்த.